நம்ம கள்ளக்குறிச்சியில மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி பட்டு சென்டர் ஓபன் ஆயிடுச்சுங்க. உங்க பழைய பட்டு புடவைகளா காசு தர இருக்கிறாங்க. நீங்க மறக்காம விசிட் பண்ணி பாருங்க.
அண்ணா, வாங்கண்ணா.
ஏன்னா எனக்கு தெரியுதாண்ணா?
அண்ணா தெரியாதானே உங்களுக்கு? தெரியாதானே? அன்னைக்கு வந்து புடவை கொடுத்துட்டு போனீங்களா, உங்க பாட்டியோட புடவை அதுங்களா?
ஆமாண்ணா, நீங்க பாட்டி புடவை, நீங்க அம்மாவோட பழைய பட்டு புடவை எல்லாம் எடுத்து வந்திருக்க, எவ்வளவு தருவீங்க?
அதான் பாத்துறேன், உடனே பார்த்து சொல்றேன். உட்கார 2 நிமிஷம். நீங்க கொடுத்துருக்க புடவை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கல்லு கடப்பாக்கல்ல வந்து உரசி பார்ப்பாங்க. உரசி பார்த்து இந்த மாதிரி ஒயிட்டா வந்தா வெள்ளி ஜரிகை அதிக விலைக்கு போகும் சார். இது வந்து பாத்தீங்கன்னா செம்பு ஜரிகை சார். சிவப்பு கலரா வருது பாத்தீங்களா? இது வந்து செம்பு ஜரிகை சார், விலைக்கு போகாதுங்க சார். நான் இப்ப நீங்க கொண்டு வந்து கொடுத்துருக்க புடவை பாத்தீங்கன்னா அஞ்சு புடவைங்க சார். அஞ்சு புடவையில பாத்தீங்கன்னா இந்த ஒரு புடவை செம்பு ஜரிகை சார், விலைக்கு போகாதுங்க சார். இந்த நாலு புடவையும் பாத்தீங்கன்னா 37,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் சார்.
சார், அன்னைக்கு 24,000க்கு கொடுத்தீங்க.
சார் அப்படி கேளுங்க சார். அன்னைக்கு கொடுத்த புடவையில பாத்தீங்கன்னா ஜருகை கம்மியா இருந்தது, சரிங்களா? இன்னைக்கு வந்து நீங்க கொடுத்துருக்க புடவை நாலு புடவையிலுமே வந்து ஜருகை நிறைய இருக்கு சார். 37,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் சார்.
இன்னும் நம்ம கள்ளக்குறிச்சியில எத்தனை நாளைக்கு தான் இருப்பீங்க?
சார் கள்ளக்குறிச்சி எத்தனை நாள் கிடையாது சார், பர்மனண்டா இங்கே தான் இருக்க போறோம். நம்ம கடையில பழைய பட்டு புடவை மட்டும் வாங்குறோம் இல்லைங்க சார். பழைய 2000 ரூபாய் நோட்டு, ரூபா கிழிஞ்ச ரூபா நோட்டு, 500 நோட்டு, 200 நோட்டு, 10 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டு, இந்த மாதிரிலாம் டேமேஜா இருந்தாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி உடனே அமௌண்ட் கொடுத்து.
இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த பழைய பட்டு புடவையை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். கொரியர் செலவு கூட இவங்களே ஏற்றுக்கிறாங்க. பெஸ்ட்டான ப்ரைஸ் ரேட்லேயும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் சுந்தர விநாயகர் தெரு ராஜா மருத்துவமனைக்கு அருகிலே தாங்க நம்ம காமாட்சி பட்டு சென்டர் அமைந்திருக்கு. நீங்கள் மறக்காமல் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.